அற்புதமான ஒரு காலை பொழுது நம்ம பார்க்குறோம். இந்த மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி லேசாக இப்போ தான் ஆரம்பிக்குது, ரைட்டுங்களா? ஸோ இந்த சண்டே வந்து நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப அருமையான அற்புதமான நாளாக இருக்கட்டும் நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். சாரி, நம்ம லைஃப் கோச்சிங் சேனலில் வந்து மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறது, மெடிடேஷன் எப்படி பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறதை தாண்டி மேனிஃபெஸ்டேஷனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம எல்லாமே நம்ம பதிவு போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஒரு சண்டே மாதிரி ஒரு டைமில் வந்து நீங்கள் வந்து இந்த டைம் ஒதுக்கி ஒரு பத்து நிமிஷம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுனீங்கன்னா அடுத்த வாரம் போகிற ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணுற வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு வீட்டில் ஃபேமிலி ரன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து படிக்கிறதா இருக்கட்டும், நிச்சயமாக அதெல்லாம் ரொம்ப வந்து ஈஸியாயிரும், ரைட்டுங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பதிவு நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் மேனிஃபெஸ்டேஷன் லைவில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறோம், ரைட்டுங்களா? அதே போல் இந்த வாரம் அடுத்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி வருது, சித்ரா பௌர்ணமி வருது. So full moon day, full moon டேவை தவற விட்டுறாதீங்க. ஃபுல் மூன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்க அத்தனை பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக விடுபட்டுடலாம். ஃபுல் மூன் டேயில் மேனிஃபெஸ்டேஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், ஃபுல் மூன் வாட்டரை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்ற சொல்லியிருக்கோம். ஃபுல் மூன் வாட்டரை வந்து ஏற்கனவே ரெடி பண்ணுறது எப்படின்னா முன்னாடியே வந்து ஒரு ஃபுல் மூன் செஷனில் சொல்லியிருக்கிறேன். வேணுமா நான் அடுத்ததுலேயும் செஷன்லையும் சொல்கிறேன். ஸோ இந்த வரப்போகிற சித்ரா பௌர்ணமி ரொம்ப பவர்ஃபுல்லானது. வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் யூனிவர்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ ஏன்னா சித்ரா பௌர்ணமியில் வர வந்து பௌர்ணமி ஃபுல் மூன் அப்படிங்கும்போது பவர் எனர்ஜி லெவலில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நம்ம கரெக்டாக அந்த நேரத்தில் நம்ம லைஃபுக்கு தேவைப்படுற என்ன விஷயங்கள் வேணுமோ அதை நம்ம கேட்டோம்னா நிச்சயமாக அது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ யூனிவர்ஸ் பிரபஞ்சம் அதுக்கிட்ட நம்ம வந்து என்னென்னா நம்மளுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அதை நம்ம சரியாக கேட்டு வாங்கிக்கணும். அதுதான் வந்து நம்ம ஃபுல் மூன் டேயில் மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதோட அதோட எளிய விளக்கமே அதுதாங்க, ரைட்டுங்களா? ரொம்ப சிம்பிளாக நமக்கான தேவைகளை பிரபஞ்சத்திட்ட கேட்டு வாங்கிக்கணும். சரி வாங்க, நம்ம பதிவில் நிறைய போட்டிருக்கோம், பார்த்துங்க. அதே போல் இந்த வாரம் வந்து கண்டிப்பாக நான் ஃபுல் மூன் செஷனில் நான் வந்து லைவில் முடிஞ்சால் வரேன். கண்டிப்பாக நம்ம ஃபுல் மூனில் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம், ரைட்டுங்களா? So manifestation full moon manifestation join பண்ணிக்கிங்க, நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம லைவில் அப்படியே கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த வாரம் சண்டே, ரைட்டுங்களா? ரொம்ப சூப்பராக அற்புதமான நாளாக இருக்குது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் மூணு நாள் லீவாக இருக்கும். இந்த வாரம் சண்டேல நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது இந்த ஓவர் திங்கிங்கிற ஒரு பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்குங்க, ரைட்டுங்களா? எனக்கும் இருக்குது, உங்களுக்கு இருக்குது, பார்க்குற எல்லாத்துக்கும், வேலையை பார்க்குற எல்லாத்துக்குமே இருக்கும். ஓவர் திங்கிங் ஓவர் திங்கிங் என்னது இது? இப்போ நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போ ஒரு வேலையில் கம்பெனியில் இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்க பாஸாக இருக்கலாம், அவங்க முதலாளியாக இருக்கான், அவர் ஏன் நம்மளை வந்து சொன்னார், நீங்கள் தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க, ரைட்டுங்களா? அவங்க வந்து உங்களை ஏதாவது குறை சொல்லியிருப்பாங்க, நீ வந்து இந்த வேலையை தப்பாக செஞ்சுட்ட, நீ வந்து ஒரு ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்கிங்கோட ஸ்டார்டிங். இதனால் நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஓவராக எமோஷன் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன ஆகும், நம்ம தப்பே செய்யலை, நம்ம தப்பு செய்யாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை குறை சொல்கிறாங்களே, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து குறை சொல்கிறாங்களே. ஏன் வீட்லேயே பாருங்களேன், வீட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணாலுமே இதில் வந்து உப்பு இல்லை, காரம் இல்லை, இதில் வந்து இது அது அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு குறைகள் வரும். அப்போது என்னடா இது நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுமே வந்து இவ்வளோ குறை சொல்கிறாங்களே, நம்ம கரெக்டாக தானே செஞ்சோம் அப்படின்ற மாதிரி வரும். அதே போல் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பீங்க, ரைட்டுங்களா? எல்லாமே பண்ணி கொடுப்பீங்க. என்ன அவங்க செஞ்சுட்டாங்க, சும்மா தானே இருந்தாங்க, இவங்க வந்து சும்மா தானே இருக்காங்க, எது வேலையுமே ஒன்றும் பெருசாக செய்யலை அப்படின்னு சொல்லி ரிலேஷன் ரிலேஷனில் ஒரு ஃபங்க்ஷனாக ரிலேஷனில் வந்து குறை சொல்லுவாங்க. அப்படி இது மாதிரி நம்ம life இல் வந்து டே டு டே life இல் வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில் சமைக்கிற இடத்துல, ரைட்டுங்களா, ஃபங்க்ஷனில், இது மாதிரி நிறைய பேர் நம்ம செஞ்ச நம்ம நல்ல விஷயங்களை மறந்துட்டு நம்ம செய்யாத விஷயங்களை சொல்லும்போது நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படும். என்னடா அது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ விஷயங்களை செஞ்சு கொடுத்தா இவங்க அதை பாராட்டுனா கூட பரவாயில்ல, பாராட்டாமல் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இவ்வளோ வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி வரும். அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் அதிகமாகும், நம்ம எமோஷன் ஆகும். எமோஷன் ஆகும்போது ஓவர் திங்கிங் வரும். ஓவர் திங்கிங் வர்றதுல என்ன பிரச்சனைனா, உங்களை பற்றி குறை சொன்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டும் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, ரைட்டுங்களா? நீங்கள் சரியில்லைன்னு. ஆனால் ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ என்ன ஆகும், எமோஷன் ஆவீங்க. எமோஷன் ஆகும்போது உங்களுக்கு மனசு சங்கடப்படும். ஓவர் திங்கிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், ரைட்டுங்களா? நம்ம பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம கரெக்டாக தான் செஞ்சோம், நம்ம அந்த இடத்துல எந்த இதுலையும் தப்பு பண்ணலையே, நம்ம இந்த விஷயங்கள் சரியா செஞ்சோம். அப்போ ஓவர் திங்கிங் அதிகமாகும், என்ன ஆகும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் என்னன்னா உங்களால் வேலை செய்ய முடியாது, ரைட்டுங்களா? இப்போ இந்த ஓவர் திங்கிங்கிற விஷயங்கள் வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், ரைட்டுங்களா, நம்ம படிக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்போ எப்படி இந்த ஓவர் திங்கிங்லேருந்து வெளியில் வர்றது? நிறைய பேர் நிறைய மெத்தட் சொல்கிறாங்க. அதுக்கு சிம்பிளான எளிய டெக்னிக் இருக்குங்க. ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்கிற விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடுச்சு, ரைட்டுங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு டம் ஒரு டம்ளரில் பால் வச்சுருக்கீங்க, அது தவறி கீழே விழுந்துருது, கொட்டிடுது, தரையில் கொட்டிடுச்சு. அப்போ கொட்டின பாலை நம்ம திருப்பி எடுக்க முடியாது. ஸோ அது மாதிரி அந்த முடிஞ்சு போன விஷயத்தை நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் வரப்போகிற விஷயங்களை நம்மளால் மாற்ற முடியும். இந்த நிமிஷத்தை மாற்ற முடியும், அடுத்த நிமிஷத்தை நம்மளால் மாற்ற முடியும். அதுதான் நம்ம பிரபஞ்சத்தில் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணுறோம், ரைட்டுங்களா? ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விஷயங்களை, வரப்போகிற விஷயங்களை, வரப்போகிற நிமிஷங்களை நம்ம ஹாப்பியாக மாற்றிக்கலாம். அப்போ ஸ்டாப் ஓவர் திங்கிங் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். ஏற்கனவே உங்களை பற்றி குறை சொன்னாங்களா, யாராவது சொல்கிறாங்களா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் தான், அறுபது செகண்ட். அதில் உங்கள் தப்பு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். உங்கள் தப்பு எதுவுமே இல்லை, அவங்க தான் தப்பாக சொல்கிறாங்க, சரி அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அடுத்தது உங்களுக்கு எந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்குமோ life இல், அதாவது நீங்கள் எந்த விஷயங்களை ஆசைப்பட்டு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சமைக்க பிடிக்கும், புதுசாக ஒரு டிஷ்ஷு யூடியூப்பில் பார்க்குறீங்க, நல்லா சூப்பராக இருக்குது, நம்ம செஞ்சு ட்ரை பண்ணுவோம், உங்களுக்கு சமையல் பிடிக்கும்னா டக்குன்னு ஒரு டிஷ் எடுத்து செய்ய ஆரம்பிங்க. இந்த விஷயத்தை விட்டுட்டு வெளியில் வர்றதுக்கு நீங்கள் ஓவர் திங்க் பண்ணிவிட்டு இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம எப்படி இதுலேருந்து நம்ம எதுவும் தப்பே செய்யாமல் நம்ம குறை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி திங்க் பண்ண திங்க் பண்ண ஆன்சைட்டி அதிகமாகும், பயம் வரும், ஃபியர் வரும், நைட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கும், அழுக வரும், ரைட்டுங்களா? அப்போ என்ன ஆகும், மனசு ரொம்ப சங்கடப்பட்டு உங்கள் உங்களோட எஃபிஷியன்சி நீங்களே குறைச்சிக்குவீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு குக்கிங் பிடிக்குதா, குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி புதுசாக ஒரு டிஷ் செய்யுங்க. இல்லை உங்களுக்கு எனக்கு குக்கிங்லாம் வராதுப்பா, ரைட்டுங்களா, ஒன்றும் இல்லை, இன்னும் சிம்பிளாக பண்ணலாமா? உங்களுக்கு ஒரு காமெடி பிடிக்குமா, கவுண்டமணி செந்தில் காமெடி பிடிக்குமா, பேசாமல் கவுண்டமணி செந்தில் காமெடியை போட்டு கண்ணை மூடி அதை கேட்டுட்டு பாருங்கள், ரைட்டுங்களா? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை பதினஞ்சு நிமிஷம், எப்போ உங்கள் மனசு லேஸ் ஆகுதோ அது வரைக்கும், ரைட்டுங்களா? அடுத்தது இல்லை உங்களுக்கு அந்த காமெடி படம் பார்க்குறதுக்கெல்லாம் இல்லை, அதுலேயும் வந்து சோகமாக அந்த அழுகிற மாதிரியோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்சைட்டி ஓவர் திங்கிங் அதிகமாயிரும். எப்பொழுதுமே ஜாலியாக இருக்கிறது, ஒரு காமெடியாக ஒரு சிரிப்பாக இருக்கிறது பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு இசை கேட்க பிடிக்கும், அதாவது மியூசிக் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு எந்த மியூசிக் கேட்டால் மனசு வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குமோ அந்த மியூசிக்கே கேட்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோகமான பாட்டை கேட்பாங்க, ரைட்டுங்களா? வாழ்க்கை எப்படி போயிடுச்சு, வாழ்க்கை இதாயிடுச்சுன்னு சொல்லி அது என்ன ஆகும், உங்களுக்கு சப்கான்சியஸ்னஸில் ஸ்டோர் ஆகி இன்னும் பிரச்சனைகளை அதிகப்படுத்திடும், ரைட்டுங்களா? அப்போ என்ன ஆகும், ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ண முடியாது உங்களால். அப்போ ஓவர் திங்கிங் ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டாப் பண்ணணும்னா முதல்ல ஜாலியாக இருக்க முடியும். நீங்கள் உண்மையிலேயே நீங்களும் சரி நானும் சரி வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு லட்சம் பேர் என்ன ஆசைப்படுறோம், லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும், லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும், ஏன் லைஃப்பில் கஷ்டங்கள் வரக்கூடாது, இதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ரொம்ப சோகமான பாட்டு, சோகமான சீரியல், சோகமான படத்தை பார்க்குறோம். ஒரு சோகமான ஒரு முடிஞ்சு போன கெட்ட விஷயங்களை திருப்ப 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 ரீப்ளே பண்ணி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ என்ன ஓவர் திங்கிங் வரதாங்க செய்யும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க, ரைட்டுங்களா? சப்போஸ் இது மாதிரி லீவாக இருக்குது, இயர்லி மார்னிங் உங்களுக்கு எந்திரிச்சிட்டிங்க, சீக்கிரமாக இருந்துச்சிங்கன்னா ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. அப்படியே உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை பக்கத்தில் கோயில் இருந்தால் ஒரு வாக்கிங் பத்து நிமிஷம், ரைட்டுங்களா? அந்த டைமில் வாக்கிங் போகும்போது நம்ம ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா அந்த விஷயங்களை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஸ்கூல்லேருந்து படிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ட்ராயிங் பண்ணுறோம். சப்போஸ் நிறைய பேர் ட்ராயிங் பண்ணுறவங்களாம் அப்புறம் பெயிண்டிங் பண்ணுறது, இல்லை வந்து நல்லா கோலம் போடுறது, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் நம்ம எப்படின்னா நம்மளோட திறமைன்னு சொல்லுவோம்ல, நம்ம இண்டிவிஜுவல் திறமையை நான் மறந்துருப்போம். ஸோ அப்போ வந்து இந்த ஓவர் திங்கிங்கில் நம்ம இருக்கும்போது அந்த ஓவர் திங்கிங் விட்டு வெளில வர்றதுக்கு நம்ம வந்து நம்ம பிடிச்ச நம்ம ட்ராயிங்கோ பெயிண்டிங்கோ இல்லை ஒரு வாக்கிங் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து இமீடியட்டாக நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அந்த ஓவர் திங்கிங்கை விட்டு நம்ம ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இது மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து கண்டினியூஸாக ஃபோக்கஸ்டாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை விட்டு நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஸோ நம்ம மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக ஓவர் திங்கிங்கை விட்டு நீங்களும் வெளியில் வந்துடலாம். இந்த life வாழ்கிறது நம்ம ஹாப்பியாக வாழ்கிறதுக்காக தான். இந்த லைஃப்பில் நம்ம எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷங்கள் வாழ போகிறோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் டெய்லி வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்தோம்னா நம்ம மட்டும் தான் அழுதுட்டு இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்மளை இது பண்ணவங்களாம் அவங்க போட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம ஹாப்பினஸுக்கு, நம்ம லைஃபுக்கு நம்ம தான் பொறுப்பு. அதனால் நம்ம ஹாப்பினஸ் இன்னிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவர் திங்கிங்கிறத ஸ்டாப் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ சிம்பிளாக நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியை விரும்புகிறேன், நான் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்கிறேன். உண்மை தானேங்க. நம்ம உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். யாராவது நீ கிளம்பி இருந்துச்சு நீங்கள் அழுகணும், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஓவர் திங்க் பண்ணணும்னு நினைக்கிறோமா? கிடையவே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், எந்திரிக்கும் போது எந்திரிச்ச செகண்டு பெட் மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று இருக்குங்க. எந்திரிச்ச செகண்டுங்க முழிப்போம்ல, எந்திரிச்சு முழிச்ச உடனே எந்திரிக்காமல் நிறைய பேர் இந்த உடனே எடுத்த உடனே செல்லில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்காம நம்ம எந்திரிச்ச உடனே இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, இந்த மகிழ்ச்சியை மகிழ் விரும்புகிறேன், மகிழ்ச்சிக்கு நன்றி நன்றி நன்றி, ஒரு பத்து நிமிஷம், ரைட்டுங்களா? அதே போல் இதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.